அந்த கட்டம் போட்ட சீலை அந்த அம்மா இழுத்து இழுத்து மூடுறான். ஏன்னா நான் கத்தியா வச்சிருங்க.
ஆழ்வார் அகிலமெல்லாம் அருள் வாழ்த்து வரக்கூடிய ஹரிராமன் கண்ணன் நானே.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் எனக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை.
ஏய் கிடையாது.
உண்மைதான்.
ஏய் ஏய்
இந்த அகில உலகத்தையே அருள்பாலிக்கு பிறந்த இந்த ஹரிராமன் கண்ணனுக்கு பத்து அவதாரம் எடுத்த பரந்தாமன் என்று ஒரு பட்டப்பெயர் இருக்கிறது.
ஏய் ஏய் ஆஹா, ஐயா சொல்லுங்கள் பார்க்கலாம்.
அது தெரியுமா? முதலில் அவதாரம் என்றால் என்னன்னு தெரியுமா?
சொல்லுங்க என்ன?
என்ன, இந்த அகில உலகத்திலே அதர்மமானது தலைவிரித்து ஆடும் பொழுது அந்த அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட,
ஏய் ஏய் ஏய்
அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட நான் இந்த கண்ணன் என்ற உருவத்தில் இருந்து வேறு ஒரு உடலை மாற்றி வருவதுதான் அவதாரம் என்று பொருள்.
ஏய் ஆமா இருந்து ஆஹா ஆகட்டுங்க.
நான் எடுத்த பத்து அவதாரம் என்று சொன்னேனே, அதில் நான் எடுத்த முதல் அவதாரம் என்ன?
அம்மா என்ன சொல்லு பார்க்கலாம்.
யாரை கொல்ல, எதற்காக?
ஏய் ஏய்
அந்த சோமுகளை நானும் கொல்ல மற்ற மத ரூபமானே ரூபமானே ஆதியில தேவர் கூடி அமிர்தம் கடையும் போது ஆமையானே.
ஆஹா
ஆனா
சாமி,
நான் கொண்ட முதல் அவதாரம் இரவிலும் பகலிலும் கண்மூடி தூங்காத ஒரு ஜீவன்.
ஆ ஆ ஆஹ
அது எது?
என்னங்க
சூரியன்.
என்ன?
அதான் நீர் யானை.
சூரியன் கூட மறையுது.
டேய்
ஆமா.
இல்லப்பா, அதெல்லாம் வஞ்சகம் இல்லாத வளர்ந்த உடம்பு.
ஆ ஆமாங்க, அதனால தாங்க அப்படியே கிடக்குது.
ஆமா, இரவிலும் பகலிலும் ஏமா நீ சொல்லுமா, கண்மூடி தூங்காத ஒரு ஜீவன்னா என்ன?
ஆ ஏன் சரி அது வஞ்சிக்க ஆ பார்க்கலாம். நீ இங்க நினைச்சு கூட சொல்லாத, உங்க வீட்டுக்காரனை நினைச்சு சொல்லு.
டேய் நல்லா சொல்றவன் கூட நீ கெடுத்துட்டு இருக்குது.
ஏன்னா நான் இங்க வரவங்களாம் கிடக்குற வேலையை என்ன அப்படின்னா எத்தனைக்கு நான் கோர்ட்டு கேஸ் பார்க்கணும்.
இரவிலும் பகலிலும் கண்மூடி தூங்காத ஒரே ஒரு ஜீவன் மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன்.
ஏய் தூங்குவே தூங்காதா?
ஆமா, ஏன்னா அந்த மீனுக்கு தான் கண் இமைகள் இருந்தாதான் இந்த கண்ணை மூடி திறக்க முடியும்.
ஏய் ஆமா.
அந்த மீனுக்கு கண் இமைகள் கிடையாது.
ஏய்
அது செத்ததுக்கு அப்புறம் கருவாடானதுக்கு அப்புறமே பார்த்தாலுமே அந்த மீன் எப்படி இருக்கும், கண்ணை முடிச்சுட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஏய்
பாத்துக்கிறியா?
சாமி, நான் உன்னே பார்த்தாலும் அப்படித்தான் சாமிக்குது சத்தியமா சொல்றேன். ஆமா கண்ணா, நான் நீ அவதாரமே அவதாரம் தான்.
ஆழ்வார்
ஆ ஏ லட்சுமி உக்காரியாத்தான் ஏக்கா கண்ணன் வந்த பின்னாடி போறேன்.
ஆழ்வார் இப்படி மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன் அவதாரம் எதற்காக எடுத்தேன்?
ஆ ஆஹா ஏய்
சோமுகா சுருளாகப்பட்டவன்.
ஏய்
சோ என்ன இப்படி
இந்த உக்காடுறாங்க உக்காடுறாங்க, ஒரு செட்டு சேருவாங்களா கண்ணு.
சோமுகா சுருளாகப்பட்டவன் என்னுடைய உந்து கமலம் என்று சொல்லக்கூடிய தொப்பில் கொடியிலே பிறந்த
ஏய் ஏய் ஏய்
போடா உங்க நாடகத்தையும் பார்த்து
பிரம்மதேவனுடைய
ஏய்
போதையும் இல்லை ஒன்றும் இல்லை.
நான்கு வேதங்களை திருடிக் கொண்டு
பண்றான்.
ஏய்
கருங்கடலுக்குள்ளே சென்று ஒளிந்தான்.
அப்படி செல்கிற போது
என்னை ஊத்துறேன்டா ஒரே நிமிஷத்துல.
கருங்கடலுக்குள்ளே நாம் போக முடியுமா?
அப்புறம் ஒரு ஆட்டம் போடுவேன்.
முடியாது.
முடியாது. அதனாலே மிகப்பெரிய ஒரு தேர்க்கண்டை மீனாக என் அவதாரத்தை மாற்றி கடலுக்குள்ளே சென்று சோமுகனை கொன்று வேதங்களை வென்று மகன் பிரம்மனிடம் கொடுத்தேன்.
மாற்றி சென்று கொன்று ஏய் ஏய்
இது முதல் அவதாரம், மற்ற அவதாரம்.
இங்க வர்ற பூசாலிய
ஆகட்டுங்க.
இரண்டாவதாக கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம்.
ரெண்டு ஏய்
அரக்கர்கள் ஒரு புறமும்
கூட பரவாயில்லையே, அம்புட்டு பேரும்
ஏய்
தேவர்கள் ஒரு புறமும்
ஒரு வீட்டுக்காரன் வரி
ஏய்
அமிர்தமான கடையும் பொழுது
கொடுத்தானா பரவாயில்லையே, வீட்டுக்கு ஒருத்தன் உட்காந்து கொடுக்கணும்ல.
ஏய்
ஆதிசேஷன் என்ற பாம்பு வழி பொறுக்காமல் மலையை ஒரு பக்கமாக
ஏய்
ஏண்டா
சாய்க்க சாய்ந்த
ஏய்
ஒரு வீட்டுக்காரன் வரி கொடுத்தானா இன்னொரு வீட்டுக்கு
மலையை
ஏய் நிலைநிறுத்த.
ஒருத்தன் உட்காந்துருக்கணும்ல.
ஆ
சாய்ந்த மலையை நிலைநிறுத்த நான் கொண்ட இரண்டாவது அவதாரம் கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம்.
ஏய் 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 மூன்றாவது அவதாரம்.
மூன்றாவது வராகம் என்று சொல்லக்கூடிய பன்றி அவதாரம்.
ஏய் ஏய் அது எதற்காக?
ஆமாப்பா, அரக்கனை கொல்ல நரகளுக்குள்ளே சென்று மிகப்பெரிய ஒரு பன்றியாக உருவத்தை மாற்றி அரக்கனை கொன்று முடித்தேன்.
ஏய் சென்று ஓ பூமாதேவி சிரமிக்க.
உண்மைதான்.
ஆஹா
நான்காவதாக நான் கொண்ட அவதாரம் மனிதனும் கூட்டில்லாமல் மிருகத்திலும் கூட்டில்லாமல்
ஆ ஏய் ஏய்
நரன் என்று சொல்லக்கூடிய
ஆஹா.
ஏய் ஏய்
பாதி உடலோடு, நரன்னா என்ன? மனுஷன்.
ஏ
ஆமா.
நரன் என்று சொல்லக்கூடிய என் உடலெல்லாம் வந்து மனிதனாகவும்
ஏய்
ஆ
ஏய் ஏய்
தலை மட்டும் சிங்கத்தினுடைய தலையாக வைத்து நரசிம்மம்
ஆஹா. ஏ
அவதாரம் ஒன்று ஏய்
என்று அவதாரம் எடுத்து இரணையனை கொன்று
ஏ ஏ
ஆஹா.
பிரகலாதன் என்று சொல்லக்கூடிய பாலகனுக்கு பக்த பிரகலாதன்
ஏய் ஆஹை.
ஏ
என்று ஒரு பெயர் நாமத்தை கொடுத்தேன்.
ஆ
இது மாவலி சக்கரவர்த்தியை கொல்ல
சாமி, ஐந்தாவது அவதாரம்.
ஏ
ஆ ஏய் ஆறு ஆறு.
வாமனனாக உருவம் கொண்டேன். ஆறாவதாக நான் கொண்ட அவதாரம் அகிலமெல்லாம் அருள்பாலித்து வரக்கூடிய
ஏ
ஏய்
எந்த ஒரு அனைத்து இனத்தார்களுமே இன்றும்
சரி.
ஏ
ஏய் ஏய்
பாகுபாடு இல்லாமல் எல்லா ஜாதிக்காரங்களும்
ஏய்
வணங்கி கொண்டு வரக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் என்ன?
ஏ
என்ன சாமி?
மாரியம்மன்.
ஏ
ஆமாங்க.
அந்த மாரியம்மனை பிறக்க வைக்க பரசுராமனாக அவதாரம் கொண்டேன்.
ஏய்
ஓ ஓ
ஏழாவது அவதாரம் சாமி.
ஆழ்வார்
ஏ
சாமி
பரசுராமன் என்ற அவதாரத்திலே
ஏய்
ஏ
கோடாரியை ஆயுதமாக கொண்டு தம்பிகள் மூ அண்ணன்கள் மூணு மூவருக்குமே தம்பியாக பிறந்த நான் பெற்ற தாயுடைய தலையை வெட்டி
கொண்டு ஏய் ஏய் வெற்றி
ஏ
மாரியம்மன் என்று சொல்லக்கூடிய மாறுபட்ட உருவத்தோடு ஒரு பெண்ணை உருவாக்கி
ஆஹா.
ஏய்
இந்த அகிலத்திற்கெல்லாம் தெய்வமாக உருவாக்கினோம்.
ஆஹா.
சரி.
இது ஆறாவது அவதாரம்.
ஏ
ஏய்
நான் கொண்ட ஏழாவது அவதாரம்
சொல்லு சாமி,
ஏ
அது எப்பேற்பட்டது தெரியுமா?
சொல்லுங்கள் பார்க்கலாம்.
எப்படி?
உனக்கு தெரியாமலா இருக்கும்.
ஆ
ஐயோ, எனக்கு தெரிஞ்ச நான் அவங்களுக்கு தெரியணுமில்ல.
ஏ ஆ
அப்படி சொல். நான் கொண்ட ஏழாவது அவதாரம் நான் நீல சாம்புல வருணமேனியனாம்.
ஏ
இது ஏழாவது அவதாரம்.
ஆஹா.
தாமதிக்குரு நான் பாலனாகவும் தரித்தராகவனாம். அயோத்தி என்றொரு நகரம் இருந்திட ஆதியில் ஸ்ரீராமர் வளர்ந்திட அந்த சமயம் பரதனும் பாதம் பணிந்திட என் பாத குலனும் தந்த பெருமானே. அயோத்தி என்றொரு நகரம் இருந்திட ஆதியில் ஸ்ரீராமர் வளர்ந்திட என் சமயம் பரதனும் பாதம் பணிந்திட.
பரகுலனும் தந்த பெருமாளே.
ஏய்.
ஆழ்வார், நான் ஏழாவதாக கொண்ட அவதாரம் ராம அவதாரம்.
சாமி. ஏய் ஆஹா, எட்டு சாமி.
பலம் கொண்ட பலராமனும் நானே, ஒன்பதாவதாக இந்த கண்ணனும் நானே.
ஏய் ஏய் ஏய்
நான் இன்னும் எடுக்கப் போகின்ற ஒரே ஒரு கடைசியான அவதாரம் நாளை பிறக்கவிருக்கின்ற அந்த கலியுகத்திலே கல்கி என்று சொல்லக்கூடிய ஒரு பெருத்த ஒரு அவதாரம்.
ஏய் ஏய் ஏய்
தசாவதாரம்.
அந்த அவதாரம் கொண்டு
ஆகட்டுங்க. கல்கி அவதாரம். ஏய்
எந்த ஒரு அவதாரத்திலே எனக்கென்று மீசை இருக்காது.
தசாவதாரம்னா பத்து அவதாரம்.
ஆமா.
கல்கி என்ற அவதாரத்திலே முகத்திலே மீசை வைத்து, முதுகிலே கேடயம் வைத்து, விஞ்சாமிர்த சாட்டை வெள்ளாவண புயவையோடு கையில வீச்சிருவாள் ஏந்தி இந்த அகில உலகத்தை நான் சுற்றி வர என் பின்னால் இந்த உலகமே அழிந்து கொண்டு வரும்.
ஏய் வைத்து வைத்து சாட்டை ஏய் ஏய் ஆஹா ஆமா.
இறுதியிலே ஒரு முறை மூன்றாவது முறை சுற்றி வரும்பொழுது இந்த உலகமே அழிந்து, இந்த அகில உலகமே அழிந்து இந்த ஆயனுடைய அங்கத்திற்குள்ளே அடக்கமாகும்.
ஏய் ஏய் ஆகட்டும் சர்வேஸ்வரா. ஒன் ஒண்ணும் இல்லை சாமி, பருப்பு வேகுது.
இருந்தாலும்
சில்லு சப்தம். ஆ ஆஹா ஏய் ஆ
இருப்பினும் இன்றைய தினம் பரந்தாமன் வரவில்லையே, என்ன பக்தர்களுக்கு வரம் தரவில்லையே என்று பக்தர்கள் எல்லாம் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆமா.
என் மனைவியாகப்பட்ட யார் லட்சுமி, அவரை அழைத்து நான் பூலோகம் போகிறேன் என்ற செய்தி சொல்ல வேணும்.
ஏய் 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 எங்க தூக்கத்துல சித்ராங்கதைய கூப்பிடுவியான்னு நான் நினைச்சிட்டேன். சொல்லு சாமி, யார கூப்பிடணும்?
லட்சுமி
லட்சுமியை கூப்பிடணுமா?
ஆ.
லட்சுமி தான் வந்துட்டு போயிட்டால.
என்ன வரணுமே?
என்ன செய்யலாம்?
ஆஹ் திருவருணையை கூப்பிட்டு
இதை என்ன செய்யலாம்?
சொல்லு சாமி.
ஏதோ ஒரு முடிவு பண்ணலாமே.
அவரு ஒண்ணு வேணாங்கிறாரு மாமா.
அவளும் தேடின்னு தான் இருக்கிறான். அவனும் தூக்கத்துல கிடக்குறான். அவனா கேட்டா என்ன சொல்ல போறான்?
ருக்மணி
ஆ.
ஏய் ஆஹா,
உடனடியாக என் மனைவியாளாகப்பட்ட பாமா ருக்மணி
ஓ ரெண்டு பேர்த்தையுமே கூப்பிட்டுணுமா?
ஆமா.
ஒவ்வொருத்தர் கூப்பிடுறா.
ஓ இப்ப யாரு வேணும்? பாமா வேணுமா இல்ல ருக்மணி வேணுமா?
ருக்மணிடா. என்னடா ஏதோ ஏதோ ஜூஸ் வேணுமா தண்ணி வேணுமா கேக்குற மாதிரி கேக்குறான்.
ஆ ருக்மணி கூப்பிடணும். எங்க பாமா ருக்மணின்னு சொல்லி சொன்னீங்களா? ஆதிலட்சுமி அம்மா வந்துட்டு போயிட்டாங்க.
ம்
ஒன்னும் எத்தனை தான் வைப்பீங்க? ரெண்டு போதுங்க ஒரு ஆம்பளைக்கு. ரெண்டு மாட்டு வண்டி போட்டு ரத்த போட்டாதான் அது ஏ
ஏ விடிஞ்ச படம் நீ ஓட்டிட்டே இருந்தீன்னா கதையை ஓட்டுங்க.
ஏய் லட்சு
பிச்சு அப்படின்னு என்ன கேளுங்க.
இல்ல லட்சுமி பாமா
அவங்கள ரெண்டு பேர்த்து வர வைக்கட்டுமா?
என் காதலுக்கு உரிய என் கன்னிகள்.
அதுக்கு நான் என்ன பண்ணிட்டான்?
நேர்ற
என் மேல கை வச்சு பாமான்னா நான் எங்க வரேன்?
ஆ. எப்படியோ பரவாயில்லடா.
வாமான்னா வாமான்னு வரணும்.
இவரு இவரு காமெடி சீடு காட்டுறதே சரி.
நான் வர முடியாது. நான் அந்த அம்மாவை வர சொல்றேன்.
போடா, இருக்கட்டும், அழைத்து வா கண்ணே பாமா.
ஆஹா.